இதான் நெல்லி மரம், இந்தியன் கூஸ்பெரி, அதாவது நம்ம பெருநெல்லின்னு சொல்லுவோம்ல அந்த மரம். அவ்வைக்கு அதிகமான நெல்லிக்கனி கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நெல்லி இந்த நெல்லி தான். ஏன் அவர் கொடுத்தாருன்னா அவ்வையோட ஆயுள் அதிகரிக்கணும், ரொம்ப நாள் அவங்க வாழணுன்றதுக்காக கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அது புராண செய்தியாக இருந்தாலும் உண்மையாகவே இந்த நெல்லிக்காயை சாப்பிட்டோம்னா ஆயுள் அதிகமாகுன்றது உறுதி தான். ஏன்னா 3 ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் சியோட அளவு இதில் ஒரு நெல்லிக்காய் இருக்கான். மருத்துவ தேவை பெருநெல்லிக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. எங்கள் எல்லா கடைகள்லையுமே தேன் நெல்லி அப்படின்ட்டு ஒன்று விற்கிது. இந்த நெல்லியை தான் தேனில் போட்டு ஊற வச்சு, அது தேனில் சர்க்கரை பாக்கு, ஆனால் இந்த நெல்லி தான் போட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிறைய லேகியத்தில், இன்னும் நிறைய மருத்துவத்தில், மருந்துகளில் இந்த நெல்லி பயன்படுத்தப்படுது. திரிபலா சூரணம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. 3 பழங்கள் சேர்ந்தது அப்படின்றதான் திரிபலா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கடுக்காய், தாண்டிக்காய், மூன்றாவதாக இந்த நெல்லிக்காய், இந்த மூணுத்தையும் சேர்த்து தான் அந்த சூரணமே செய்கிறாங்க. சர்க்கரை நோய்க்கும் இது ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. அதை விட முக்கியமாக நான் சில காலங்களுக்கு முன்னாடி ஒரு இடத்துல காய்க்காமலே ரொம்ப காலமாக நின்ன ஒரு நெல்லி மரத்தை வெட்டினாங்க. என்னென்னமோ பண்ணி பார்த்தா அது காய்க்கலன்றதுக்காக வெட்டினாங்க. வெட்டினப்போ அந்த ஊரில் உள்ள வயதானவர்கள்லாம் வந்து இந்த நெல்லி மரத்தோட கட்டைகளை சின்ன சின்ன துண்டாக போட்டு கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னு கேட்டால் இந்த கட்டையை நம்ம குடிக்கிற தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா அந்த தண்ணியோட உவர் தன்மையை, உப்பு தன்மையை அது உறிஞ்சி எடுத்துருமா, தண்ணியை சுத்தம் பண்ணி நன்னீராக மாற்றி கொடுக்குமா. அந்த காலத்தில் கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கும்போது கிணத்துக்குள்ளே இந்த மரத்தோட கட்டைகளை வெட்டி வெட்டி போட்டு வச்சிருப்பாங்களாம். அது தண்ணியை சுத்தமாக மாற்றி கொடுக்குமா. தண்ணியோட இதுக்கு நிறைய தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெல்லிக்காயை நம்ம பெருசாக சாப்பிட்டோம்னா வாய் துவக்கும். அந்த துவர்ப்பெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தண்ணி எடுத்து கொடுத்தா தண்ணி இனிக்கும். அப்படி சாதாரண தண்ணியை இனிக்க வைக்கிற அந்த நெல்லிக்காய், அதே நெல்லிக்காயோட கட்டையை தூக்கி தண்ணியில் போட்டால் அது தண்ணியை இன்னும் சுத்தமானதாக நல்ல சுவையானதாக மாற்றி கொடுக்குன்ற செய்தி ரொம்ப புதுசாக இருந்துச்சு.